இறைவனை நம்ம பலவிதமான மலர்கள் கொண்டு பூஜை செய்கிறோம். ஆனால் ஒரு மலரே இறைவனை மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் அது நாகலிங்க புஷ்பம் தான். நாகலிங்க பூவை நம்ம உத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு லிங்கத்தின் மேலே நாகம் குடைப்பிடிக்கிற மாதிரியும் நாகாபரணம் சூட்டப்பட்டது மாதிரியும் ஒரு அமைப்பு நம்மளுக்கு தெரியும். அந்த லிங்கத்தை சுற்றி இருக்க மகரந்தங்கள் தேவர்களாகவும் தேவகணங்களாகவும் இருக்கிறது ஐதீகம். அதனால் நமக்கு இந்த நாகலிங்க பூ தரிசனமே நம்மளுக்கு கைலாய தோற்றத்தை நம்மளுக்கு காண்பிப்பதாக இருக்கின்றது. இந்த பூவை 21 முனிவர்கள் அவங்களுடைய தவ ஆற்றலை கொடுத்துள்ளதாக புராணங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த புஷ்பத்துக்குள்ளே இருக்க லிங்கத்தை நம்ம உத்து பார்த்தோம், கொஞ்ச நேரம் விடாமல் பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு தியானம் எளிதில் கைகூடும் என்பது நம்பிக்கை. இந்த புஷ்பத்தை கோவிலுக்கு பறித்து கொடுக்கலாம், வீட்லேயும் சிவ பூஜைக்கு நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் இதை பறிக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு நியமம் இருக்குது. அது என்னன்னு சொன்னால் ஐந்தெழுத்து மந்திரத்தை நம்ம சொல்லணும். ஒன்று ஓம் சிவாய நம, இல்லை ஓம் நம சிவாய, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று சொல்லி தான் இந்த பூவை பறிக்கணும். பறித்து இதை நம்ம கோயிலுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய தீவினைகள்லாம் குறைந்து பல பிரதோஷ வழிபாட்டு பலனை கொடுக்கக்கூடியது இந்த நாகலிங்க பூ. இதை சிவபூஜைக்கு கோவிலுக்கு கொடுத்த பிறகு நமக்கு மீண்டும் அது பிரசாதமாக நம்ம கையில் கிடைச்சா அது ரொம்பவே அதிர்ஷ்டம். அதை கொண்டு வந்து வீட்டில் நம்ம பூஜை அறையில் வச்சுக்கலாம். அது நல்லா காயிற வரைக்கும் நம்ம வைக்கலாம். அதுக்கப்புறம் அதை வந்து ஆற்று நீரில் இல்லை வேறு ஏதாவது நீர்நிலைகளில் விடுறது நல்லது. அப்போது அந்த வீட்டில் அந்த பூ இருந்தாலே நேர்மறை ஆற்றல் பெருகுமா. துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள் இதெல்லாம் தன்னால் விலகி சகல விதமான ஐஸ்வர்யங்கள், நீண்ட ஆயுள், மன அமைதி, பெயர், புகழ் எல்லாமே கிடைக்குமா. நல்ல ஆரோக்கியம் அதுவும் நல்லா கிடைக்கும் அப்படின்றதும் இதில் நம்பிக்கையாக இருக்குது. இந்த மலர் வந்து கிளையில் உருவாகாமல் தனியாக அதுக்குன்னு ஒரு தண்டு மாதிரி மரத்தில் உருவாக்கி அதில் பூக்கிற மாதிரி ஒரு அமைப்பாக இருக்குது. ஆண்டு முழுவதும் பூக்கக்கூடிய பூ இந்த நாகலிங்க பூ. இந்த புஷ்பத்தை பார்த்தாலும் ரொம்ப நல்லது, சுவாமிக்கு கொடுத்தாலும் ரொம்ப நல்லது. சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்தது இந்த நாகலிங்க பூ. மிக்க விசேஷமானது இந்த நாகலிங்க பூ தரிசனம்.